வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்த புல்லு விதை விதைக்க போகிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு இதில் எங்கள்ட வேலை செய்ய வந்த வேலைக்காரர் இந்த இளங்களை உலக்கினத்தால் இந்த புல்லுகள் எல்லாம் அழிஞ்சு போயிட்டு, அதனால நாங்கள் புல்லின் விதை வாங்கி வந்து வச்சிருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு மண்ணோட கலந்து அதை போடுறதுக்காக நான் முதல் புல் போடுறதுக்கு முதல் இந்த நிலத்தை பண்படுத்திட்டு புல்லை போட்டோம்னு சொல்லி சொன்னால் சரியாக முளைக்கும். அதோடு சேர்ந்து நாளைக்கு நல்லா மழை வருமென்று சொல்லி சொல்லி இருக்கிறோம். அதனால் நாங்கள் இன்றைக்கு இந்த வேலையை செய்வோம்னு சொல்லி நான் செய்து கொண்டிருக்கிறேன். இதில் வந்து இந்த புல்லின் விதை வந்து பெட்டியோட கிடைக்கும், எங்களுக்கு வேண்டலாம், கடையில் பெட்டியோட வாங்கலாம். இதில் புல்லின் படம் போட்டிருக்குது. இது என்ன மாதிரி போடுறதுன்னு சொல்லி ஒன்று ரெண்டு என்று மூன்றுன்னு சொல்லி படங்கள் போட்டிருக்குது. இதுதான். இதை இதை உடைச்சோம்னு சொல்லி சொன்னால் சுகமாக கொட்டுண்டு கையில் வரும். நான் இதுதான் இந்த புல்லுண்ட இதை வந்து இந்த பெட்டியில் வந்து ஐம்பது மீட்டருக்கு மீட்டர் சதுர அடிக்கு இந்த புல்லு இந்த விதை நாங்கள் மண்ணோட கலந்து போடக்கூடியதாக இருக்குது. இதுதான் அந்த சின்ன பாருங்க, அவ்வளோ குட்டியாக இருக்குது இந்த புல்லு. இந்த புல்லு விதையை வந்து நாங்கள் இந்த மண்ணோட கலந்து, நான் இது பூங்காண்டுக்கு போடுற மண்ணும் அதோட சேர்த்து நான் கடல் கடற்கரை மண்ணும் தேங்காய் தும்பும் சேர்த்து வச்சிருக்கிறேன். நான் இப்படியே இதை நான் இப்படியே வடிவாக கலந்துட்டு கலந்துட்டு ஒரு சின்ன இடம் தான் எங்களுக்கு, இதில் கணக்க பெரிய இடம் அது இல்லை. இருந்தாலும் போட்டு முளைக்க பண்ணிவிட்டால் பச்சையாக வடிவாக இருக்கும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் மழை தண்ணி வந்து மண்ணை கரைச்சி கொண்டு இங்கால எங்களோட இடங்களுக்கு வாசலுக்கு வந்துவிடும். அதனால் நான் இந்த வேலையை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறேன். காணுமா பாருங்க, கலந்த பிறகு இப்படித்தான் இருக்கும். புல்லும் மண் புல்லும் இந்த விதையும் மண்ணும் கலந்து இப்படி அது ஒரு வடிவாகத்தான் இருக்குது. ஒரு சின்ன ஒரு வாடி தான்.
இப்படி எறிஞ்சு விட்டோம்னு சொல்லி சொன்னால், நிறைய எறியணும். எறிஞ்சு விட்டோம்னு சொல்லி சொன்னால் தண்டை பாட்டில் முளைச்சி விடும். காணாட்டா திருப்பி திருப்பி கலக்க கலக்க வேண்டி வரும். இது மண்ணின் பாரத்தில் தான் இது பரவலாக விழும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் காற்றுக்கு பறந்து விடும். அதே நேரத்தில் எங்கள்கிட்ட நிறைய குருவிகள் வாரது, அவையெல்லாம் வந்து இதில் இதை எடுத்து சாப்பிட்டு விடும். அதனால் நாங்கள் மண்ணோட கலந்து இப்படியே விதைச்சி விட்டோம்னு சொல்லி சொன்னால் ஒரு பத்து பன்னெண்டு நாளையில் இது புல்லுகள் முளைச்சி விடும். இந்த புல்லுகளை வளர்க்குறதுக்கு மிகவும் சிரமப்பட்டு தான் அந்த புல்லை நாங்கள் வளர்க்குறது. வெயிலுக்கு எரிஞ்சு போடும். அதே நேரத்தில் காலம் காலநிலை கிண்டி போட்டாலும் வளராமல் போயிடும். நாளைக்கு மழைன்றபடியாலுக்கு பிரச்சனை இல்லை, வளருமென்ற நம்பிக்கையில் நான் இதை விதைச்சி கொண்டிருக்கிறேன். பிறகு மரம் புல்லும் வளர்ந்த பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். நன்றி, வணக்கம்.